Hello viewers, Baakiyalakshmi new promo. Iniya இருந்துட்டு டேடி நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசட்டுமான்றாங்க. சொல்லுடா இனியா, என்ன விஷயம்ன்றாங்க. டேடி நீங்கள் இங்கேருந்து கஷ்டப்படுறதுக்கு நீங்கள் ராதிகா ஆண்டி வீட்டிலே இருக்கலான்றாங்க. இனியா என்ன சொல்லிட்டு இருக்க டேடி, நான் வந்து கஷ்டத்தில் சொல்லலை, கோவத்துலேயும் சொல்லலை. ஏன்னா அந்த குடும்பம் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்கன்னு எனக்கு தெரியுது. மயூ நீங்கள் இல்லாத ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கா சின்ன பொண்ணு. ராதிகா ஆண்டி நீங்கள் இல்லாத ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது யாரும் கஷ்டப்பட வேண்டாம் டேடி, நீங்கள் அங்கே போய் சந்தோஷமா இருங்கன்றாங்க. நான் மனசார தான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா நீங்கள் சந்தோஷமா இருந்தால் தான் நாங்கள்லாம் சந்தோஷமா இருக்க முடியும். அதனால நீங்கள் அந்த குடும்பத்தோட எப்பயும் போல ஹாப்பியாக இருங்க டாடி, அதுதான் எனக்கும் வேணும் அப்படின்றாங்க. இல்லை இனியா அது வந்து டாடி நான் உண்மையாக தான் சொல்கிறேன். சரி ஓகே அப்படின்னு கோபி ஒரு இதுக்கு வராங்க. அப்போ ஈஸ்வரி உன் அம்மா மனசை மாற்றிட்டால இனியா, என்ன பண்ணிட்டு இருக்க பாட்டி? நான் சரியாக தான் பண்ணிட்டு இருக்கேன் பாட்டி, தயவு செஞ்சு அது இதுன்னு சொல்லி என்னை கஷ்டப்படுத்தாதீங்க, நான் நல்ல முடிவை தான் எடுத்திருக்கேன்னு இனியா சொல்கிறாங்க. நடக்கிற விஷயங்களை பார்க்கும்போது ஈஸ்வரிக்கு செம டென்ஷன் ஆகுது. என்னதான் நடக்குதுங்க, இந்த பாக்கியை தான் இந்த இனியோட மனசை மாத்திருப்பா அப்படின்ட்டு பாக்கிய மேலே கோவப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுது அப்படின்றது நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.